வணக்கம் நண்பர்களே, நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் கதை எழுத்தாளர் padma grahadurai எழுதிய பார்வை கற்பூரதீபமாய். சென்ற பதிவில் சில உறுத்தல்களுக்கிடையே வீரண்ணன் வதனாவின் தாம்பத்திய வாழ்வு இனிமையாகவே சென்று கொண்டிருக்கிறது. சித்தி கீதாஞ்சலியை மிரட்டிக் கொண்டிருக்கும் கணவனை குழப்பமாக பார்க்கிறாள் வதனா. அடுத்து நடப்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அத்தியாயம் பதினாறு. நல்லா சாப்பிட்டு ஒரு வாரமாச்சு. சொன்னபடி கண்கள் கலங்க சோற்றுருண்டைகளை அள்ளி அள்ளி வாய்க்குள் அடைத்து கொண்டிருந்த வந்தனா பாவமாக தான் தோன்றினாள். மெல்ல சாப்பிடுமா. தயிருக்காக இன்னும் கொஞ்சம் சாதத்தை அவள் தட்டில் வைத்துவிட்டு குடிக்க தண்ணீர் ஊற்றினார் உமாராணி. வீடு தேடி வந்தவளை உபசரிக்கும் பாங்கை மாமியாரிடம் உணர்ந்தாலும் தானும் அந்த வீட்டுக்காரி எனும் முறையில் சிறு டம்ளர் நகர்த்தலை கூட செய்யும் மனமற்று அப்படியே வெறித்தாற்போல் அமர்ந்திருந்தாள் வதனா. இவ இப்போ இங்கேயே வந்தா? இந்த கேள்வி மட்டுமே அவள் மனதை சூறையாய் சுற்றி கொண்டிருந்தது. மொத பத்து நாள் கறியும் மீனுமா வாங்கி போட்டாரு. அடுத்த பத்து நாள் சாம்பார் சாதமோ கலவை சாதமோ. போன வாரம் முழுக்க வெறும் பண்ணும் காப்பியும் தான். பேச்சு மற்றும் விம்மலின் போதும் கைவிடப்படாத வந்தனாவின் உண்ணுதலால் சுவாச குழாய் பாதிக்கப்பட்டு விக்கல் வந்தது அவளுக்கு. பாவம், ஏமாந்த சோகம். ஆனால் அதனை இங்கே வந்து ஏன் புலம்புகிறாள்? இந்த அத்தையாகட்டும் இப்படி எதற்காக அவளுக்கு தலையாட்டி கேட்க வேண்டும்? வதனாவிற்கு புரியவில்லை. அமெரிக்கா போக போறதா சொன்னியே வந்தனா? தானே விபரம் அறிய முயன்றாள். உம் ஆசை இருக்கு அரசால, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்கன்னுவாங்க. ஏன் அதிர்ஷ்டம் இப்படி சோத்துக்கு கூட வழி இல்லாம சீரழியணும்னு தானே இருக்கு. மனதை தேத்திக்கோமா. நீங்க சொன்னா சரிங்க அத்த, ஆனா எனக்கு ஒரு நியாயத்தை நீங்க தான் சொல்லணும். அதுக்கென்னம்மா, சொல்லிடலாம். நீ போய் கொஞ்சம் ஓய்வெடு. பெரிய ஏப்பம் ஒன்றோடு எழுந்த வந்தனா, மாடியில என் ரூம்ல தங்கிக்கவா என்க வதனாவிற்கு தலை சுற்றாத குறை. இல்லம்மா, அந்த ரூம்ல சாமான்கள் இருக்குது, நீ இடது பக்கம் கடைசி ரூம்ல தங்கிக்கோ. அங்கயா? அது சின்ன ரூம். முணுமுணுத்தபடி மாடி ஏறினாள் வந்தனா. வதனா அவள் பின்னேயே சென்று தோள் தொட்டு திருப்பினாள். என்ன வந்தனா இது, இங்க ஏன் வந்த? ஏன் நான் வரக்கூடாதா இங்க? உனக்கு புரியலையா? இல்ல புரியாதது போல நடிக்கிறியா? இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு போயிட்டு போன இடத்துல பிரச்சனைனா திரும்ப இங்கேயே வந்து நிப்பையா? அசிங்கமா இல்ல? இனியும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. உடனேயே உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பு. தோள் தொட்டிருந்த வதனாவின் கையை நிதானமாக எடுத்து விட்டாள் வந்தனா. என்ன கண்டு ஏன் இப்படி பதற வதனா? அத்தா என்ன பார்க்கவும் மனசு மாறிடுவாருன்ற பயமா?
வதனா திகைத்தாள். அத்தானா? ம், நான் வீராவை அப்படி அழைக்கிறது தானே வழக்கம். அவர் என்ன மாறுவாரு? ஐயோ, அவசரப்பட்டு அகப்பட்டவ கழுத்துல தாலி கட்டிட்டோமேன்னு நினைக்கலாம் இல்லையா? வந்தனா, என்ன அர்த்தத்துல பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா? நான் செஞ்ச முட்டாள்தனத்தை திருத்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்ற எண்ணத்துல பேசுறேன். வழிய விட்டு நகர்ந்த நில்லு. என் வாழ்க்கைய சரிப்படுத்திக்காம நான் இங்கிருந்து போக போறதில்ல. வந்தனா அறைக்குள் போய் பூட்டிக் கொண்டாள். அச்சடித்த சிலையாய் சிறிது நேரம் நின்ற வதனா பிறகு தெளிந்து அவசரமாக தனபாக்கியத்தை போனில் அழைத்தாள். பெரியம்மா, வந்தனா இங்க வந்திருக்கா. ம், தெரியும். சாதாரணமாக வந்த பதிலில் அதிர்ந்தாள். என்ன பெரியம்மா இவ்ளோ அலட்சியமா சொல்றீங்க? அவளுக்கு இங்க வர என்ன உரிமை இருக்கு? இங்க ஏன் வந்தா? நீங்க அவளை உடனே இங்கிருந்து கூட்டிட்டு போங்க. உனக்கே அங்க உரிமை இருக்கும்போது என் மகளுக்கு இருக்காதா? இதோ பாரு, உனக்கு இருக்க உரிமையில சரி பாதி என் மகளுக்கும் அந்த வீட்ல இருக்கு. அவளோட உரிமையான இடத்துலதான் உட்கார்ந்திருக்கா. அங்க இருக்கிறதா போகிறதாங்கிறத முடிவெடுக்க வேண்டியது நீதான். தனபாக்கியம் போனை வைத்துவிட வதனா விழித்தபடி நின்றாள். பெரியம்மா என்ன சொல்றாங்க? வந்தனாவுக்கு இங்க என்ன உரிமை இருக்க கூடும்? ஏன் உரிமையோட அளவு அவளுக்கும் இருக்குன்னா அர்த்தம் என்ன? மூளை முழுவதும் பூரான்கள் ஊறுவது போலொரு மண்டை குடைச்சலில் இருந்தவள் வந்தனா சாப்பிட்டாளா கேட்டபடி வந்த கணவனை வெறித்து பார்த்தாள். சரியா சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சாம்பா, பாவம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டா. உமாராணி சொல்ல, பாவம் அவ கேக்குறத செஞ்சு கொடுங்கம்மா என்றவனின் நேர் எதிரே வந்து நின்றாள். அவ ஏன் இங்க வந்திருக்கா? நம்பி போனவன் ஏமாத்திட்டான் ஒரு ஆறுதலுக்காக. பாவம் ரெண்டொரு நாள் இருந்துட்டு போகட்டுமே. வீரண்ணனின் கண்கள் மனைவியின் கண்களை சந்திக்கவில்லை. கடனுக்கு ஏதோ பதிலளித்து விட்டு வெளியே போய்விட்டான். அதென்ன பாதி பேச்சில் போவது? வெகுண்டு மாமியாரிடம் நியாயம் கேட்க திரும்பியவள் மாமியாரையும் காணாமல் திகைத்தாள். இதென்ன அநாகரிகம்? ஏய் சொக்கி, நம்ம ஐயா அந்த வந்தனாமாவை திரும்ப தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாரு. பாத்தியா புள்ள? மாடுகளை தீவனம் வைத்து மேய்ச்சலுக்கு கூட்டி போய் பராமரிக்கும் இருளன் வீட்டு வேலைகள் பார்க்கும் சொக்கியிடம் பேசிக் கொண்டிருந்தான். அதான, இது என்ன கூத்து? வேண்டான்னு ஓடுன புள்ளைய திரும்ப ஏன் கூட்டியாரணும்? ஐயாவை விட்டு ஓடுனதுக்கு அவங்க பதில் சொல்லணும்ல. அடச்ச, உட்டு ஓடுன கழுதிய யாராவது இழுத்துட்டு வருவாங்களா? ஷ், மெல்ல பேசு புள்ள. ஐயாவுக்கு அந்த அம்மா மேல முன்னமே நிறைய நோக்கம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆசை ஆசையால கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணினாரு. அந்த அம்மா தான் புரிஞ்சுக்காம போயிடுச்சு. போன இடத்துல அனுபவிச்சு திரும்ப வந்திருக்குல்ல, இனி இந்த வீட்டை தாண்டாது. யோ, மூளையோட தான் பேசுறியா? நம்ம ஐயா வேற பொண்ண கண்ணாலம் பண்ணிட்டாரு. இனிமே அந்த அம்மாவுக்கு இங்க என்ன வேலை?
பண்ணுனா என்ன, அது வேற வழி இல்லாம அவசர கோலத்துல நடந்த கண்ணாலும். இப்ப மனசுக்கு புடிச்சவ வந்துட்டா, அவளையும் பொண்டாட்டியாக்கிக்க வேண்டியது தானே? அடி செருப்பால உன் ஆம்பளை புத்திய காட்டுற பாத்தியா? உங்களுக்கெல்லாம் ஒருத்தி போதாதோ? ஐயோ சொக்கி, எனக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு என் பொஞ்சாதி ராசாத்தி ஒருத்தி போதும், நான் கூலிக்காரன். ஆனா ஐயா அப்படியா? ஆண்ட பரம்பரையாச்சி. அந்த காலத்துல ஆண்டவக ஒரு பொண்டாட்டியோடவா நிறுத்துனாக? அது அந்த காலம் யா. இப்ப கையில காப்பு மாட்டி உள்ளார தள்ளுவாக தெரியும்ல? ஆ, அதெல்லாம் என்னாட்டம் அன்னாட காய்ச்சிக்கு. ஐயா மாதிரி ராசாவுக்கு சட்டம் சலாம் போடும் தெரியுமா? வேணும்னா பாரேன், ஐயா பழைய அம்மாவையும் கண்ணாலம் கட்டிக்கிடுவாரு, புது அம்மாவையும் வச்சுக்கிடுவாரு. இவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த வதனாவிற்கு வாந்தி வருவது போல் இருந்தது. அட கொடுமையே, இப்படியும் நடக்குமா என்ன? அட இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம் சொக்கு, நமக்கு ஏன் பொல்லாப்பு? நீ இந்த வந்தனா அம்மாவுக்கு மரியாதையை மட்டும் குறைச்சிடாத என்ன? ஹம் களி முத்தி போச்சு. பேசிக் கொண்டிருந்த இரு குரல்களும் தேய்ந்து மறைய உச்சந்தலையில் இடி இறக்கியது போல வதனா வெகு நேரம் அங்கேயே நின்றிருந்தாள். அத்தியாயம் பதினேழு. வீரண்ணனை பார்த்ததுமே ஓடிப்போய் அவனது கால்களில் விழுந்து கண்ணீர் விட்ட வந்தனாவின் செய்கையில் வதனாவிற்கு தெரிந்த நாடகத்தனம் தாய் மகனுக்கு தெரியவில்லை போலும். அவர்கள் பரிதாபமாய்த்தான் அவளை பார்த்தன. சரி சரி, சும்மா முசு முசுங்காம எழுந்து போய் முகத்தை கழுவு. வீரண்ணன் காலில் விழுந்தவளிடம் நகர்ந்து போய்விட்டான். கன்னம் துடைத்து நிமிர்ந்த வந்தனாவின் கண்களில் தீபங்களின் ஜுவாலைகள் ஒளிவிட்டன. சற்று முன் தேம்பி அழுதவள் இவளா என சந்தேகம் வந்தது வதனாவிற்கு. ஏமா இவ்ளோ நேரம் விழிச்சிருக்க? எனக்கு இனி அதிக வேலைகள் இருக்கும், என்னை எதிர்பாராம சாப்பிட்டுட்டு படுத்துடு. கை மறைவில் ஒரு கொட்டாவியை வெளியேற்றி விட்டு அவள் முகம் பாராமலேயே படுக்கையோரம் அவளுக்கு முதுகு காட்டியபடி படுத்து சிறிது நேரத்திலேயே தூங்கியும் போனான் வீரண்ணன். கோட்டை மதிலென தன் முன் படர்ந்து உயர்ந்து கிடக்கும் அவனது முதுகின் மேல் சொத்து சொத்தென நான்கு அறை விட்டு அவனை எழும்ப வைத்து, அப்படி என்னடா உறக்கம் உனக்கு என கேட்க தோன்றியது அவளுக்கு. புதுமணம் முடித்த பூ போன்ற மனைவியை பார்க்கவும் தோணாது இப்படி முதுகு காட்டுவானா ஒருவன்? எத்தனையோ மனத்தாங்கல்களிலும் இரவில் தவறாது மனைவியை நாடும் வீரண்ணன் இப்போது வதனாவின் தன்மானம் சீண்டப்பட அதற்கடுத்த நாட்களில் அருகில் படுத்திருந்த கணவனுக்கு அவள் முதுகு காட்டினாள். தம்பதிகளின் அந்யோன்யம் கலைந்து வெறுமை ஊடுருவியது இருவருக்குள்ளும். இதற்கு அந்த வீட்டில் வந்தனாவின் நடவடிக்கைகள் பெருமளவு உதவின. அந்த வீட்டின் எஜமானி தானே என்பது போல அவள் காட்டிய அதிகாரங்களும் ஏவல்களும் வதனாவை அந்த வீட்டிலிருந்து பிரித்து தள்ளி நிறுத்தின. ஐயோ, குழிப்பணியாரமா? எனக்கு ரொம்ப தித்திப்பு பிடிக்காதே அத்த.
அவளின் சினுங்கலின் பின் குழிப்பணியார மாவு பாதியாக பிரிக்கப்பட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்க்கப்பட்டு கார பணியாரமாக உருவெடுக்கும். சொக்கி, இந்த ஜன்னல் ஸ்கிரீன் மெல்லிசா வெளியே இருந்து பார்த்தா நல்லா தெரியுதே, இந்த வெல்வெட் திரைய மாத்துங்க. சொக்கி கை வேலையை போட்டுவிட்டு உடனே அந்த வேலையில் இறங்குவாள். முன்னதாக வீரண்ணனிடம் குலைவாக வீட்டிற்கு அலங்கார பொருட்கள் ஆன்லைனில் வாங்க வேண்டும் என்று பேசிய வந்தனா நினைவிற்கு வந்தாள். அப்படி வாங்கியதுதான் இந்த வெல்வெட் திரை சீலைகள். அவள் கேட்ட பணத்தை உடனே அவள் அக்கவுண்டிற்கு மாற்றிவிட்ட வீரணனும் நன்றாக இருக்குதுமா என்று இருளடைந்து கிடந்த வீட்டை சிலாகித்து உமாராணியும் வதனாவிற்குள் எரிமலை குழம்புகளை பரப்பினர். இந்த செடியெல்லாம் எடுத்துட்டு எடுத்த கொத்தி வை இருளா, இங்க முழுசும் நான் புல்தர போட போறேன். உடனே மண்கொத்தியை எடுத்து வந்து அடர்த்தியாக வளர்ந்திருந்த வல்லாரை பிரண்டை செடி பாத்திகளை கொத்த தயாரானான் இருளன். நன்றாக வெளிச்சமாக காற்றோட்டமாக இருந்த வீட்டை இருளடித்து வைத்திருக்கிறாள் என்ற இவளது குற்றச்சாட்டிற்கு, ஆமா வீட்டுடைய இன்டீரியரை முழுக்க மாத்தணும், பால் சீலிங் முழுக்க லைட் டெக்கரேஷனோட போட்டா வீடு வெளிச்சமாயிடும். இது கீரை மூலிகை எல்லா இடத்துலயும் கிடைக்காது. இதை எடுத்துட்டு உதவாத புல்தர வைக்க போறீங்கிறியே. கீரையெல்லாம் பின்னாடி வச்சுக்கலாம், முன்னால புல்தரை இருந்தாதான் அழகு. இவர்களது வாக்குவாதங்களை கேட்டும் கேட்காதது போல கடந்து போய் விடுவதே தாய் மகனின் வழக்கம். தனியே வதனாவை பார்த்து, இங்க பாரு, இது நான் வாழ்ந்திருக்க வேண்டிய வீடு. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் இங்க வந்து பார்த்து இப்போ சொன்ன யோசனைகளை எல்லாம் பேசியிருக்கேன். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னோட யோசனைக்கு யாரும் மறுப்பு சொன்னது கிடையாது. இதோட அர்த்தம் புரியுதா உனக்கு? இந்த வீடு இன்னமும் என்ன பழைய மாதிரியே ஏத்துக்க தயாரா இருக்குதுன்ற அர்த்தம். கேள்வி கேட்டு பதிலையும் அவளே சொல்லிவிட்டு வதனாவின் மனம் நொறுங்குவதை முகத்தில் பார்த்துவிட்டு திருப்தியோடு நகர்ந்தாள். அன்று சற்று நேரத்தோடு வீடு திரும்பிய வீரண்ணனை பார்த்ததும் வேகமாக அறைக்குள் நுழைந்து கட்டிலில் விழுந்து கண்களை இறுக மூடிக்கொண்டாள். சாப்பிட்டியா வனி? ம். முதுகு காட்டிக்கொண்டு திரும்பி படுத்துக்கொண்டாள். வனி வது என்ற தனது பிறந்த வீட்டினரின் அழைப்பை இப்படி மாற்றினானே, அதன் காரணம் என்ன? அத்தா, எப்பவும் வந்தனான நீட்டி முளைக்கிய கூப்பிடுறீங்க, பழையபடி வதுன்னு கூப்பிட மாட்டீங்களா? வந்தனா சினுங்கலாக கேட்டது இப்போது நினைவு வந்தது. இதற்கான வீரண்ணனின் பதில் அவள் காதுகளில் விழவில்லை. அப்படி தனது பேச்சொலியை அப்போது குறைத்திருந்தான் அவன். ஆக இதோ இவளை வது என்று அழைப்பதற்காகத்தான் என்னை வனி என்று மாற்றினானா? வது வனி என்று இருவரையும் மேலே யோசிக்க வதனாவிற்கு பயமாக இருந்தது, அசிங்கமாக இருந்தது.
அதுக்குள்ள எப்படி சாப்பிட்டிருப்ப? எழுந்து வா, சாப்பிடலாம். மெல்லிய அதட்டலோடு வீரண்ணன் கட்டிலில் அவள் அருகே அமர்ந்து அவளை அழைத்து கொண்டிருந்த போது அத்தா என்ற கொஞ்சல் குரல் அறைக்கு வெளியிலிருந்து கேட்டது. வந்தனாவின் குரல். இங்க வாங்கலேன். இப்போது இன்னமும் குரல் குலைந்திருந்தது. என்ன விஷயம் வந்தனா? வெளியே முகம் திருப்பி கேட்டபடி வதனாவின் தோள் தொட்டு எழுப்ப முயன்றான். வெளியே கேட்ட குரலின் தொனியில் எரிச்சல் அடைந்தவள் தனது தோள் தொட்டவனின் கையை தள்ள முயல சட்டென ஒரு சவாலோடு அவளை நெருக்கி தோள் தொட்டு தன் பக்கம் இழுத்தான். சாப்பிட வர எதுக்கு பிடிவாதம்? ம் வேகமாக ஆரம்பித்த குரல் ம்னின் போது குலைந்திருந்தது. நாணின் விரைப்போடு தன்னுடல் உரசி அமர்ந்திருந்த கணவனின் உடல் சூட்டில் தன் மனச்சூடு குறைவதாக உணர்ந்த வதனா ம் என்ற கொஞ்சலின் பின் பளிரிட்ட அவன் பல் வரிசையில் பார்வை பதித்தபடி அவன் கையில் சரிந்திருந்த போது சார்த்தி இருந்த அரைக்கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்துவிட்டிருந்தாள் வந்தனா. என்ன வந்தனா இது? ஆட்சேபமாய் குரல் கொடுத்த வீரண்ணனின் பிடியிலிருந்து தீச்சுட்டார் போல தன்னை உதறிக்கொண்ட வதனா சட்டென அறையை விட்டு வெளியேறினாள். போன் வந்தது என்று ஏதோ அவள் கொஞ்சலாக சொல்லிக் கொண்டிருந்தது அறைக்கு வெளியே அரைகுறையாக கேட்டது. வந்தனாவை கடக்கும்போது தன் மீது விழுந்த அவளது கோப பார்வையை வதனாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. புருஷன் பொண்டாட்டி தனிமையில் இருக்கும் அறைக்குள் அனுமதியின்றி இவள் வந்ததே தவறு. இதில் என் புருஷனோட நான் இருக்கிறதுக்கு எதுக்கு இந்த தீப்பார்வை? வேறென்ன, உன் புருஷன் கொடுக்கிற இடம்தான். வதனாவின் மனம் அவளையே கெக்கலி கொட்டியது. பின்முற்றத்தில் வான்நிலவை பார்த்தபடி அமர்ந்து விட்டவள் அருகே வந்து உணவு நிரம்பிய தட்டை கொடுத்தாள் உமாராணி. எந்த நிலையிலையும் சாப்பாட்டை தவிர்க்க கூடாது வனிமா, சாப்பிட்டுடு. வீட்டு வேலை முடிந்து கிளம்பிய சொக்கியின் உணவு பாத்திரத்திற்குள் வதனாவின் உணவு அடைக்கலமானது. வீரண்ணனுக்கு வந்தனா மேல்தான் விருப்பம் எனில் நான் அவனிடமிருந்து விலகி விடுவதுதானே சரி. எங்கள் படுக்கையறைக்குள் நினைத்த போது வந்து நிற்கும் உரிமையுடையவளோடு நான் ஏன் போட்டிக்கு நிற்க வேண்டும்? ஒருவனுக்கு இரு பெண்கள் போட்டியிடுவதில் வதனாவிற்கு கதைகளில் கூட உடன்பாடு கிடையாது. தன் சொந்த வாழ்வில் அதனை ஏற்றுக்கொள்வாளா? இந்த விபரத்தை இருவரையும் வைத்து பேசி முடிவெடுத்து விட வேண்டியதுதான். நான் இடையில் வந்தவள், இடையிலேயே போய்விடுகிறேன் எனும்போது இவர்கள் சம்மதிக்கத்தானே செய்வார்கள். ஆ, விருப்பமில்லா நினைவை மனதில் சுமந்ததனாலோ என்னவோ பாதையில் கால் இடறியது வதனாவிற்கு. இரண்டு படிகள் கால் சிராய்த்தபடி கீழே சரிந்தவள் பற்றுக்காக மாடிப்படியின் பக்கவாட்டு கைப்பிடியை தேடி பிடித்த பின்னும் உடல் பாரம் கீழ் நோக்கி இழுக்க தடுமாறிய போது இறுக்கமான பிடியோடு அவளிடை அழுந்த பற்றப்பட்டு அவள் உருளல் நிறுத்தப்பட்டது.
எதை தேவையில்லாம மண்டைக்குள்ள உருட்டிக்கிட்டு இருக்க? அதட்டலோடு கேட்டபடி அவளை தாங்கி நின்றிருந்தான் வீரண்ணன். தான் சற்று முன் மனதிற்குள் சுமந்து திரிந்த நினைவுகளுக்கு இப்போதைய கணவன் கை அடைக்கல நிலை அநியாயமாய் தோண வதனா தன் நிலையை மாற்ற முயன்றாள். ஆனால் அவள் கணவன் அனுமதிக்கவில்லை. மெத்தன தன் கைகளுக்குள் கிடந்த இடைப்பகுதியை விட மனமற்று வருடிக் கொண்டிருந்தவன் மேலும் அவளை தன்னை நோக்கி சரிக்க முயல வதனா விடுபட முயல இந்த தள்ளு முள்ளுவில் வதனா முழுவதுமாக கால் இடறி அவன் தோள்களிலேயே விழுந்தாள். ஆர்வத்தோடு வீரண்ணன் மனைவியை தாங்கிக் கொண்ட போது, கொஞ்சம் வழி விட்டா நான் என் ரூமுக்கு போக வசதியா இருக்கும். உடைந்த கண்ணாடி புட்டி மேல் ஆணியாய் கோடு இழுப்பது போல நாராசமாய் ஒலித்தது வந்தனாவின் குரல். அத்தியாயம் பதினெட்டு. குண்டமிறங்க இந்த வருஷம் ஐநூறு பேருக்கும் அதிகமா வருவாங்க போல தெரியுது தம்பி, கணக்கு பிள்ளை சொல்லிக் கொண்டிருந்தார். உம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அதிகம்தான். வருஷம் வருஷம் நம்ம அம்மனுடைய மகிமை அதிகரிச்சுட்டே தானே போகுது. இப்போ வெளியூர் வாசிகள் நம்ம ஊர் திருவிழாவுக்கு உறவினர்கள் வீடுகளுக்கு விருந்தாட வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியா? ஏறத்தாழ வர்ற மக்களை கணக்கிடுங்க. அத்தனை பேருக்கும் நம்ம கம்பெனி சார்பா உணவு, நீர்மோர், பழரசம் எல்லாமே வழங்கப்படணும். இல்லைன்னு யாரும் திரும்ப போக கூடாது. உங்க தாத்தா காலத்துல இருந்தே தொடர்ந்துகிட்டு இருக்க பழக்கம் தானே தம்பி, அதெல்லாம் ஜமாயிச்சிடலாம். வீரண்ணனும் கணக்கு பிள்ளையும் பேசிக் கொண்டிருந்ததில் பாகை துரும்பாய் இடையில் புகுந்தாள் வந்தனா. மாசாணி அம்மன் திருவிழா ஆரம்பிச்சிடுச்சா அத்தா, சூப்பரா இருக்குமே, கத்தலான குரலோடு வந்தாள். சாதாரணமாக கொஞ்சம் உயர்ந்த குரல்தான் என்றாலும் இதற்கு முன்பு இத்தனை கத்தலாக வந்தனாவின் குரலை கேட்டதில்லை வதனா. அவளது குரல் ஒலித்ததும் அங்கிருந்த எல்லோரது பார்வையும் வந்தனாவின் பக்கம் திரும்ப, இப்படி சுற்றி இருப்போரின் கவனத்தை தன்மேல் திருப்ப இது போன்ற திருகுதாளங்களை வந்தனா செய்கிறாளோ என்ற சந்தேகம் வதனாவிற்கு வந்தது. மற்றபடி இந்த திருவிழா கொண்டாட்டங்களிலெல்லாம் அவ்வளவாக ஈடுபாடு இல்லாதவள் அவள். பள்ளி கல்லூரி விடுமுறையை ஒட்டி வதனா வீட்டினர் இங்கே வரும்போது சில பொழுதுகளில் இது போன்ற திருவிழாக்களுக்கெல்லாம் வரமாட்டேன் என்று விடுவாள். என்னையும் வியர்வையும் மொட்டையும் கொட்டையுமா இந்த சனங்க கூட உராய என்னால முடியாது, சரியான பட்டிக்காட்டான்கள் என்று விமர்சித்திருக்கிறாள். இன்றோ திருவிழாவில் இவ்வளவு ஆர்வமா? முன் இரவு இவர்கள் இருவரையும் படிக்கட்டில் நெருக்கமாக பார்த்ததும் அவளுக்கு எவ்வளவு ஆத்திரம் வந்தது. வீரண்ணன் பதில் பேசாமல் தான் ஒதுங்கி நின்றதோடு வதனாவையும் தன் பக்கம் இழுத்து ஒதுங்கிக் கொண்டு வந்தனாவிற்கு வழிவிட்டான். விறுவிறுவென கடந்து போன வந்தனா விட்ட அனல் மூச்சு தம்பதிகளை சுட்டது. என்னை பார்த்து பயந்து அத்தான கைக்குள்ள போட்டுக்க இப்படி கேவலமான வேலைகள்ல இறங்குறியே, அசிங்கமா இல்ல? தனிமையில் சீறியவளை வியப்பாக பார்த்தாள் வதனா.
வது, அவரு ஏன் கணவர். போதும், அத திரும்ப சொல்லாத. இது நான் உனக்கு போட்ட பிச்சைங்கிறத மறந்துடாத. என்ன சொல்ற? ஆமா, நான் அன்னைக்கு மண்டபத்தை விட்டு ஓடி போகாம இருந்தா இன்னைக்கு இந்த வாழ்வேது? வதனாவிற்கு வாயடைத்து போனது. தான் செய்த அநியாயத்தை ஒருத்தியால் இப்படி கூட நியாயப்படுத்த முடியுமா? சாப்பாடு வகைகளை அம்மாட்ட கேட்டு அதுக்கேற்ப சமையல்காரங்களை ஏற்பாடு செஞ்சிடுங்க. சரி தம்பி. அம்மா சொல்லுங்கம்மா, பத்து நாட்கள் திருவிழா, ஒவ்வொரு நாளும் என்ன சாப்பாடுன்னு சொல்லிடுங்க. போன வருஷம் வர இதையெல்லாம் நான் பார்த்தேன். இந்த வருஷம்தான் என் மருமக வந்துட்டாலே எல்லா விவரங்களையும் அவகிட்டயே கேட்டுக்கோங்க. உமாராணி புன்னகையோடு சொல்ல கணக்கு பிள்ளை வதனா முன் வந்து நின்றார். நீங்க சொல்லுங்க தாயி, என்ன சாப்பாட்டு வகைகள் செய்யலாம்? பொறுப்பு இப்படி திடுமென தன் பக்கம் திரும்பும் என்று எதிர்பார்க்காத வதனா திணறினாள். வந்து சாப்பாடுனா என்ன, எப்படி? நம்ம ஊரை பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஆரம்பித்த வந்தனாவை கையுயர்த்தி நிறுத்திய உமாராணி, நல்லா கேட்டுக்கோமா, திருவிழா பார்க்க வர ஜனங்க பசியார கலவை சாதங்களை சிறு தொன்னைகள்ல வச்சு வழங்குறது நம்ம குடும்ப வழக்கம். மதியம் பனிரெண்டு மணி முதல் மூணு மணி வரைக்கும் சுட சுட சாதங்கள் கிளறப்பட்டு வழங்கப்படும். இனி உன் கருத்தை சொல்லு. எத்தனை நாட்களுக்கு எத்தனை வகை சாதங்கள் அத்த? புளியோதரை, எலுமிச்ச, தயிர் சாதம் மாறி மாறி பத்து நாட்களுக்கு வழங்கப்படும். கடைசி நாள் மட்டும் சக்கரை பொங்கல் தருவோம். கீரை சாதம், புதினா சாதம், மல்லி சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், வெண்பொங்கல் இதையும் கொடுக்கலாம் அத்த. வெறும் சாதம் மட்டும் இல்லாம கூட தொட்டுக்கிறதுக்கு பருப்பு துவையல், தேங்காய் துவையல், தக்காளி தொக்குன்னு கொடுக்கலாமே அத்த. கொடுக்கலாம், ஆனா கையில வாங்கி சாப்பிட வசதியா? வாழை மட்டை தட்டுல கொடுக்கலாம் அத்த, நாமளே தயாரிக்கிறோமே, அதுல நம்ம கம்பெனி பேரை கூட எழுதி கொடுக்கலாம். அட, இது நல்ல யோசனையா இருக்குதே, இத்தனை வருஷங்களா நமக்கு தோணலையேமா. ஆமாம்பா, வனி சொல்றது ரொம்ப சரி. அதுக்கான ஏற்பாடுகளை செய். கூடவே எத்தனை படி அரிசி, அதற்கேற்ப மற்ற சாமான்கள் எல்லாம் எப்படி வாங்கலாம்? உமாராணி கேட்க வதனா வீரண்ணன் பதில் சொல்ல மூவருமாக பட்டியல் போட்டு செலவுகளை கணக்கிட ஆரம்பித்தன. இந்த வருஷம் நான் குண்டம் இறங்க போறேமா, சத்தமாக அறிவித்தாள் வந்தனா. என்ன? உமாராணி ஆச்சரியமாக கேட்க, விரதம் இருந்து தீ மிதிக்க போறேன்னு சொன்ன. என்னம்மா திடீர்னு? என்ன செய்ய, என் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு. வந்தனா கண்ணை கசக்க துவங்க உமாராணி வதனா அருகிலிருந்து எழுந்து வந்தனா பக்கத்தில் அமர்ந்தார். என்னம்மா, நாங்க எல்லாரும் இருக்கோம், அப்படி விட்டுடுவோமா? எல்லாம் சரி பண்ணிடலாம், கவலைப்படாத. வீரண்ணனும் வந்தனா அருகில் சென்றிருந்தான். ஏதோ சமாதான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தன. அன்று இரவு வதனா தனது படுக்கையை உமாராணி அறைக்கு மாற்றிக்கொண்டாள்.
தாயிடமிருந்து இதற்கு ஆட்சேபனை ஏதும் வராத நிலையில் மனைவியை அணுகுவது எப்படி என தெரியாமல் தவித்திருந்தான் வீரண்ணன். இரண்டொரு நாட்கள் யோசனையோடு இருந்த வதனாவிற்கு இங்கே ஏதோ நெருடியது. அதனை தெரிந்து கொள்ள கீதாஞ்சலியை தொடர்பு கொள்வதுதான் ஒரே வழி என நினைத்தாள். கீதாஞ்சலி மீது பெரும் மதிப்பேதும் இல்லை என்றாலும் அவளது கெட்டிக்கார புளுகுகளினிடையே தனக்கான குறிப்புகளை கண்டறிய முடியுமென எண்ணினாள். அன்றொரு நாள் வீரண்ணன் தன் சித்தியை மிரட்டிய பிறகு உன்னோட பேசக்கூடாதான் என இவளுக்கு கீதாஞ்சலி விளக்கம் கொடுத்த பிறகு அவளை கண்ணிலேயே காணவில்லை. இதே தெருவில் கீதாஞ்சலி குடும்பத்திற்கென ஒரு வீடு உண்டு. இந்த வீடு அளவு இல்லை எனினும் ஒரு கச்சிதமான குடும்பம் வசதியாக வாழக்கூடிய அளவு விஸ்தாரமான வீடுதான். அங்கேதான் கீதாஞ்சலியும் அவள் கணவன் சுந்தரமூர்த்தியும் தங்கியிருந்தன. அன்று மாலை உமாராணி கோவிலுக்கு போயிருந்த போது வதனா அந்த வீட்டிற்கு போனாள். நான்கைந்து முறை கதவை தட்டிய பிறகு இரண்டு முறை காலிங் பெல் அடித்த பிறகும் தயக்கமாய் மெதுவாய் கதவை திறந்த கீதாஞ்சலி வதனாவை பார்த்ததும் முகம் வெளுத்தாள். இங்க ஏன் வந்த? போ போ! குரல் நடுங்கினாள். ஏன் பயப்படுறீங்க சின்னத்த? சும்மா உங்களை பார்க்கலான்னு வந்தேன். வீட்டிற்குள் நுழைய முயன்றவளின் வலியை மறைத்து கொண்டாள். உன்கிட்ட பேச எனக்கு ஒண்ணும் இல்ல, போ போ. கீதாஞ்சலியின் பதட்டம் வதனாவின் மனதை நெருட அவளை உற்று பார்த்தாள். எதுவும் தப்பு செய்றீங்களா சின்னத்த? ஏன் இத்தனை பதட்டம்? ஒரு நிமிடம் திகைத்த கீதாஞ்சலி பின் ஓவென அழ ஆரம்பித்தாள். எல்லாம் உன் தங்கை வந்தனாவினால வந்த வின. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.